ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தோழர் மணி அவர்களே, தோழர் மனோகரன் அவர்களே, இந்த அரங்கில் என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணை என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வு என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தோழர் மணி அவர்களே, தோழர் மனோகரன் அவர்களே, இந்த என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தோழர் மணி அவர்களே, தோழர் மனோகரன் அவர்களே, இந்த என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தோழர் மணி அவர்களே, தோழர் மனோகரன் அவர்களே, இந்த என்ற ஒரு நூலை ஆக்கி அந்த நூல் மீதான ஒரு வாதத்தை ஒருங்கிணைத்திருக்கின்ற பாட்டாளி வர்க்க சமரணியினுடைய தோழர்களே, நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தோழர் மணி அவர்களே, தோழர் மனோகரன் அவர்களே, இந்த அரங்கில் ஒரு மூன்று தலைப்புகள் ஒரு விவாத தலைப்புகளாக தோழர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று, இடதுசாரிகளுடைய ஒற்றுமை பற்றிய ஒரு கருத்து. இரண்டாவது, ஒரு இந்துத்துவ பாசிச எதிர்ப்பு அடிப்படையில் ஒரு இடதுசாரிகளுடைய ஒற்றுமை. அதற்கு இன்றைக்கு அடிப்படையாக நம்ம மத்தியிலே ஒற்றுமைக்கு தடையாக இருக்கின்ற இன்றைய ஒரு முதலாளித்துவம் அல்லது ஏகாதிபத்தியம் பற்றியான ஒரு புரிதல். இந்த தலைப்புகள் தான் தோழர் மனோகரன் அவர்கள் தொடர்ந்து இந்த வாதத்தை தனிநபராகவும் அல்லது பல்வேறு அமைப்புகளோடும் அல்லது அரங்கங்களிலும் கூட தொடர்ந்து அவர் விவாதித்து வந்திருக்கிறார். பாட்டாளி வர்க்க சமரணி விவாதித்து வந்திருக்கிறது.
அதே போல் ஏற்கனவே பல நூல்கள் தொடர்ந்து நூல் வெளியீடுகள் அவர்கள் செய்து வருகிறார்கள். ஒரு அடிப்படையான ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை எடுப்பது அல்லது இன்றைக்கு ஒற்றுமைக்கு தடையாக உள்ள கோட்பாட்டு சிக்கல்கள் என்ன என்பதை பற்றி ஒரு கடுமையான முயற்சியை அவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவரிடம் நான் விவாதிக்கும் பொழுது இந்த பாசிச எதிர்ப்பு ஒருங்கிணைப்புக்காக அல்லது கடந்த ஏறக்குறைய ஒரு 2-3 ஆண்டு காலமாக இடதுசாரிகள் மத்தியிலும் அல்லது பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் மத்தியிலும் ஒரு ஒருங்கிணைப்பிற்கான முயற்சிகள் இருக்கும் பொழுது இந்த இடதுசாரிகள் மத்தியிலான ஒரு தொடர்ந்த விவாத அரங்கும் நடைபெற்று கொண்டு வந்தது. அந்த அரங்கிலும் கூட அவருடைய பாட்டாளி வர்க்க சமரனுடைய மையமான கருத்து ஒரு குறிப்பான திட்டம் நமக்கு வேண்டும் என்பதும், அதே போல் இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தினுடைய நிலை, முதலாளியத்தின் நிலை பற்றி ஒரு நமக்கான ஒரு புதிய கருத்துக்கள் அல்லது கோட்பாட்டு புரிதல் வந்தடைய வேண்டும் என்பதுதான் தொடர் முயற்சியாக அவருடைய முயற்சியாக இருந்தது. அந்த வகையில் இந்த இந்துத்துவ பாசிச எதிர்ப்புக்கு இடதுசாரிகளை ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஒரு குறிப்பான திட்டம் வேண்டும். அதற்கான குறைந்தபட்ச கோரிக்கைகளாக தோழர்கள் இந்த துண்டறிக்கையிலே பின்பகுதியில் கூட வைத்திருக்கிறார். ஆகவே ஒரு குறைந்தபட்ச ஒரு திட்டம் கோரிக்கையின் அடிப்படையில் ஒருங்கிணைவது அவசியமானது. எங்களை பொறுத்தவரை நிலைப்பாடு அதுதான். அந்த குறைந்தபட்ச திட்டத்தின் மீது அல்லது அந்த கோரிக்கைகள் மீது ஒரு தொடர் விவாதம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிலே குறிப்பாக இடதுசாரிகளில் ஒரு பகுதி இன்றைக்கு பாசிசம் என்பதையே முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை இருக்கிறது. அல்லது பாசிசம் என்று ஏற்றுக்கொண்டாலும் இன்றைக்கு இந்தியா கூட்டணி அல்லது எதிர்க்கட்சி கூட்டணியை சமப்படுத்தி வாதிக்கக்கூடிய ஒரு போக்கும் இருக்கிறது. இந்த இரண்டு போக்குகள் பிரதானமாக இருக்கின்றன. மூன்றாவது போக்கு தான் இன்றைக்கு இந்த பாசிச சக்திகளை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தோற்கடிக்க வேண்டும், அதற்காக ஒரு அணி சேர்க்கை நம் மத்தியில் நிகழ வேண்டும் என்ற ஒரு மூன்றாவது கருத்து. அது பெரும்பான்மை கருத்து கிடையாது இடதுசாரிகள் மத்தியில் இருக்கிற கருத்தை பொறுத்தவரை. ஜனநாயக இயக்கங்கள் மத்தியிலும் அதுதான் நிலைமை. ஆகவே இன்றைக்கு பாசிச அரசை அல்லது இந்துத்துவ மோடி பாசிச அரசை தோற்கடிப்பதற்கான ஒரு அணி சேர்க்கை, ஒரு இடதுசாரிகளுடைய அணி சேர்க்கை ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு நமக்கு ஒரு குறிப்பான திட்டம் அவசியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த குறிப்பான திட்டத்தில் ஒரு பக்கம் இந்தியா குறிப்பான திட்டத்தை வருவதற்கு முன்பாக இந்தியா கூட்டணி அல்லது எதிர்க்கட்சி சக்திகளை பற்றி ஒரு விவாத பொருளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது இடதுசாரிகள் பலவீனமானவர்கள் அல்லது இந்த அணி ஒன்றும் செய்துவிட முடியாது, ஆளுவர்க்க கட்சிகளை சார்ந்துதான் இந்த பாசிச சக்திகளை தோற்கடிக்க முடியும் என்கின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து அந்த அணியோடு முழுமையான ஐக்கியமான தோழர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். நான் சிபிஐ மட்டும் சொல்லவில்லை, எம்எல் அமைப்புகளில் இருந்து அல்லது பல்வேறு இடதுசாரி இயக்கங்களிலிருந்து இன்றைக்கு அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்த தோழர்களும் சக்திகளும் இருக்கிறார்கள். இன்னொரு புறம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாசிசம் என்று சொல்லிக்கொண்டே சமப்படுத்தக்கூடிய போக்கு, அது இந்தியா கூட்டணியும் சரி அல்லது வந்து மோடி அரசையும் அல்லது பிஜேபி ஆர்எஸ்எஸ் பாசிச சக்திகளையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு போக்கு. இப்போ இதற்கு எதிராக ஒரு கடுமையாக ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு இன்றைக்கு நமக்கு ஒரு தொடர்ந்து அந்த முயற்சிகளை மேற்கொள்கிறோம். ஆனால் அதில் வந்து நமக்கு என்னென்ன ஒரு கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சி இல்லை. அது பரந்த அளவில் இடதுசாரிகளையும் ஜனநாயக சக்திகளையும் கூட ஒருங்கிணைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பொதுவாக இடதுசாரிகள் ஒற்றுமை, இடதுசாரிகள் ஐக்கியம் என்பது இன்றைக்கு அது ஒரு பெயரளவிலானதாக அல்லது வந்து ஒரு விருப்பம் சார்ந்ததாக மட்டும்தான் நடைமுறையில் இருக்கிறது. அது செயல் ஒற்றுமையாகவோ அல்லது ஒரு நீண்டகால வேலை திட்டத்தின் கீழே செல்வதற்கான வாய்ப்பில்லை என்ற வகையில் ஒரு செயல்தந்திர ஒற்றுமைக்காக நாம் முயல வேண்டும், கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இந்த இடத்திலே முன்வைக்கிறேன். மூன்றாவதாக இந்த நூல் தோழர்கள் மனோகரன், பாட்டாளி வர்க்க சமரண அணி தோழர் மணி உள்ளிட்ட தோழர்கள் ஒரு துணிச்சலான தொடர்ந்து ஒரு வாதத்தை ஒரு கட்டி எழுப்பக்கூடிய முயற்சியை அவர்கள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். வெளியில் வரக்கூடிய வாதங்கள் அல்லது சர்வதேச அளவில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வாதங்கள், அது புதிய நிலைமைகள் குறித்த கருத்துக்களில் அவர்கள் ஒரு திட்டவட்டமான ஒரு முரண்பட்டு ஒரு மோதல், கருத்து மோதல் அடிப்படையில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நூலுடைய ஒரு துணிச்சலான முயற்சி என்பதாக கூட நான் பார்க்கிறேன். அதிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற இன்றைக்கு ஒரு முதலாளித்துவ நெருக்கடியை ஒரு கார்ப்பரேட் நிலப்பிரபுத்துவம், இன்றைக்கு அந்த மேற்குலகத்தில் அந்த மார்க்சியர்கள் மத்தியில் அப்படியான ஒரு விவாதம் நடந்து வருகிறது. அதை இன்றைக்கு ஒரு பொது வழியை உருவாக்குவது, ஒரு சர்வதேச அளவிலான ஒரு பொது வழியை உருவாக்குவதற்கான ஒரு போராட்டம் தான் அதுவும் கூட. அதிலும் கூட இன்றைக்கு நமக்கு ஒரு மையம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு அகிலம் கலைந்த பிறகு அல்லது வந்து ரஷ்ய சீன நாடுகள் பின்னடைவுக்குள்ளான பிறகு நமக்கு ஒரு பொது வழி மையம் என்பது கிடையாது.
நாம் குறிப்பாக இந்திய அளவிலும் சரி, குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதே போல் இயக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் ஒன்றுபடுத்தக்கூடிய அல்லது ஒரு பொது பாதையை தேர்வு செல்லக்கூடிய பொது வழி நமக்கு கிடையாது. அது சர்வதேசம் குறித்த பார்வையாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கு ஏகாதிபத்தியம் தன்னுடைய இன்றைய நிலையை குறித்த பார்வையாக இருக்கலாம். அதில் நமக்கு பொது வழி இன்றைக்கு இந்த பின்னடைவுக்கு பிறகு அப்படி ஒன்று கிடையாது. அதனால்தான் இதை ஒருங்கிணைப்பதற்கான இடம் நமக்கு இல்லை. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்து அந்த அடிப்படையில் தொடர்ந்து விவாதிக்க முடிகிறது. அல்லது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த இயக்கங்கள் அமைப்புகள் என்று சொல்லிக்கொள்ள முடிகிற சூழல் இன்றைக்கு அந்த மாதிரி நிலைமை தான் அதற்கு வழிவகுத்திருக்கிறது. ஆகவே ஒரு பொது வழியை உருவாக்குவதற்கான ஒரு போராட்டத்தில் இந்த கருத்துக்கள் ஒரு முக்கிய விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதில் முக்கியமானது. அதிலே குறிப்பாக அவர்கள் தோழர் முன்வைத்திருக்கிற அந்த தொடர்ந்து இந்த பாசிச உலகளவிலும் சரி இந்திய அளவிலும் ஒரு பாசிச எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒரு மக்கள் நல அரசு அந்த கீனீசிய ஒரு அந்த கொள்கையை எடுத்துக்கொண்டு ஒரு மக்கள் நல அரசு என்பதை நாம் முன்வைக்க வேண்டும் என்பதை அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். நானும் கூட அவர்களோடு பல முறை விவாதித்திருக்கிறேன். என்னுடைய கருத்து, எங்கள் அமைப்புடைய கருத்தாக தொடர்ந்து அவர்களோடு விவாதித்தது, அந்த அந்த கொள்கையை, கீனீசிய கொள்கையை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒரு மக்கள் நல அரசு என்றால் என்ன? இன்றைக்கு நாம் ஒரு ஜனநாயக புரட்சியை நிறைவேற்ற முடியாது, அல்லது சோசியலிசத்தை நோக்கி இன்றைக்கு உடனடியாக செல்ல முடியாது. ஒரு இடைக்காலத்தில் பாசிச எதிர்ப்புக்கு குறைந்தபட்சம் இந்த இந்த முதலாளித்துவ சக்திகள் மத்தியில் இருக்கிற ஒரு ஏகபோக பாசிச கும்பலை தோற்கடிப்பதற்கு ஒரு பொருளியல் மாற்றாக நாம் இன்றைக்கு முதலாளித்துவ முகாமுக்குள்ளும் நமக்குள்ளும் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் நானும் கருதுகிறேன். ஒரு மக்கள் நல அரசு அது என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு எப்பொழுதுமே ஒரு சிக்கல் இருக்கிறது நம்மை பொறுத்தவரை. அது திட்டம், மூல உத்தி அல்லது ஒரு அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து எல்லா பிரச்சனையும் தீர்ப்போம் என்கின்ற நிலை. ஆனால் இன்றைக்கு நமக்கு அப்படி ஒரு பொது வழியை உருவாக்குவதில் ஒரு கடுமையான சவால்கள் நிலவுகின்றன. ஆனால் செயல்தந்திர பிரச்சனைகள், கோரிக்கைகளிலிருந்து ஒரு பிரச்சனையை ஒரு அடிப்படையை நோக்கி செல்வது ஒரு ஒரு இயல்பான இன்றைக்கு ஒரு வாய்ப்பான வழிமுறையாக இருக்கும் என நான் கருதுகின்றேன். அந்த வகையில் இந்த மக்கள் நல அரசு என்பதற்கான, அது குறிப்பாக இந்தியாவில் பாசிசத்தை தோற்கடிப்பதற்கான கோரிக்கைகள் என்ன, மக்கள் அரசினுடைய அடிப்படையான கோரிக்கைகள் என்ன, உடனடி மக்கள் மத்தியில் பிரச்சாரத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய கோரிக்கைகள் என்ன என்பதை பற்றி நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் கூட நாம் ஒரு பாசிச எதிர்ப்பை நாம் கட்டியமைக்க முடியும். அதே போல் இன்றைக்கு ஏகாதிபத்தியம், இந்த இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தின் நெருக்கடி அல்லது ஏகாதிபத்தியத்தினுடைய இன்றைய நிலை, இதை ஒரு கார்ப்பரேட் நிலப்பிரபுத்துவம் என்கின்ற ஒரு புதிய வரையறையை தோழர்கள் முன்வைக்கிறார்கள். அதற்கு பல்வேறு தரவுகளை அவர்கள் இன்றைக்கு மேற்குலகில் நடக்கக்கூடிய அந்த கோட்பாட்டு ரீதியான விவாதங்களை, அதற்கான அடிப்படை தரவுகளை அவர்கள் சேகரித்து இதில் கொடுத்திருக்கிறார்கள். முழுமையான அதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த அந்த கருத்துக்கள் மேல் விவாதத்தை தொடரலாம். அதாவது நிதி மூலதனம், அதாவது வங்கி மூலதனம், தொழில் மூலதனம், இன்றைக்கு மேக மூலதனம் என்கின்ற ஒரு ஒருங்கிணைப்பு ஒரு கார்ப்பரேட் நிலப்பிரபுத்துவத்தை உருவாக்குகிறது என்கின்ற ஒரு அடிப்படையாக அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு தொழில் சார்ந்த உற்பத்தி சார்ந்த ஒரு மூலதனமாக இல்லாமல் இன்றைக்கு அது வாடகையை பெறக்கூடிய ஒரு மூலதனமாக அது இன்றைக்கு நவீன தொழில்நுட்ப மூலதனம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் தோழர்கள் சொல்லக்கூடிய தரவுகளிலிருந்து தெரிய வருகிறது. ஆகவே இதை பற்றி இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தினுடைய நிலை, இன்றைக்கு லெனின் அந்த ஏகாதிபத்தியம் பற்றிய வரையறுப்பில் ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு அன்றைய, அதாவது முதல் உலகப் போர் காலகட்டத்தில் அவர் வரையறுத்த அந்த நிலையிலிருந்து இன்றைக்கு பல்வேறு கடந்த நூற்றாண்டுகள் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி வந்திருக்கிறது. இன்றைக்கு நாமெல்லாம் 90களில் உலகமயமாக்கல் வந்த பொழுது அது சீனா, இந்திய இந்த நாடுகள் மேலும் ஒரு புதிய காலனிய நாடுகளாக மாறிவிடும் அல்லது தரகு முதலாளிகளாக நாடுகளாக சீரழிந்துவிடும், மேலும் ஒரு அடிமைத்தனத்துக்கு உள்ளாகும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் நாம் எடுத்திருந்தோம். ஆனால் சீனா இன்றைக்கு அதுக்கு தலைகீழாக அது ஒரு ஏகாதிபத்திய நாடாக இது வளர்ந்திருக்கிறது. அதே போல் இந்தியாவும் ஒரு வளரக்கூடிய ஒரு ஒரு பெரிய பெருமுதலாளித்துவ தன்மையிலிருந்து அது இன்னும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலை இது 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 கூட நமக்கு நம் அடிப்படையில் பரிசீலிக்க வேண்டிய ஒரு கருத்தை நமக்கு நாம் எடுத்த 90களில் எடுத்த நிலைப்பாடுகளை பரிசீலனைக்கு உட்படுத்துவதற்கான ஒரு தேவையை அது உருவாக்கி இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தில் வந்திருக்கின்ற இந்த மாற்றங்கள், இன்றைக்கு இந்த நூலிலே குறிப்பிட்டிருப்பது போல இன்றைக்கு உலகமயமாக்கலை தங்களுக்கு சாதகமாக அமெரிக்காவும் மேற்குலகமும் கட்டி அமைக்க தொடங்கிய பொழுது இன்றைக்கு அவர்கள் அதை கைவிட்டு ஓடக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே இருக்கின்ற சர்வதேச நிறுவனங்களை எல்லாம் அதை கலைத்துவிட்டு ஒரு புதிய ஒரு மாற்றை அவர்கள் உருவாக்க விரும்புகிறார்கள். இதை கார்ப்பரேட் நிலப்பிரபுத்துவம் அல்லது புதிதாக கடந்த சில ஆண்டுகளில் உருவாகி இருக்கின்ற இந்த தொழில்நுட்ப மூலதனத்தை வைத்து இதை ஒரு நிலப்பிரபுத்துவம் என்று நாம் அறுதியிட்டு சொல்ல முடியுமா? அல்லது ஏகாதிபத்தியத்தினுடைய வளர்ச்சி நிலை அது அந்த என்ன நெருக்கடியை தோற்றுவிக்கிறது? ஒரு புறம் பாசிச நெருக்கடியை தோற்றுவிக்கிறது, இன்னொரு புறம் அது புரட்சிகர நெருக்கடியை தோற்றுவிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அது உருவாக்குகிறது. ஆகவே இதற்கு நாம் ஒரு செயல்தந்திரத்தை, ஒரு சர்வதேச அளவிலான ஒரு அரசியல் செயல்தந்திரத்தையும் அல்லது இந்திய அளவிலான ஒரு அரசியல் செயல்திந்திரத்தையும் உருவாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நூலை தொடர்ந்து வார்த்து உட்படுத்துவோம், பரிசீலிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.